நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வருதுன்னா அதுக்கு காரணம் யாருன்னா நாம தான். 90% நம்மளால தான் அது வரும். இப்போ ஒரு சில நேரங்களில் வந்து ஒரு நண்பனே ஒரு தவறான செயலை செய்யலாம் அப்படின்னு கூப்பிடும்போது நம்ம என்ன சொல்லணும்? நோ சொல்லணும். ஆனால் நண்பன் கோச்சிக்குவானோ அப்படின்றதுனால அவன் நண்பன் சொல்கிற மாதிரி செஞ்சுட்டு அப்புறம் வம்புல மாட்டுறது. நல்லது எது கெட்டது எது அப்படின்றத நம்ம அந்த இடத்துல முடிவு எடுக்கணும். பேசும்போது பேசணும், அமைதியாக இருக்கும்போது அமைதியாக இருக்கணும். பேச வேண்டிய நேரத்தில் அமைதியாக இருக்கக்கூடாது. அமைதியாக இருந்தால் அசிங்கம், ஆபத்து எல்லாம் நமக்கு வந்து சேரும். ஆனால் கிறிஸ்தவர்கள் இந்த காலத்தில் என்ன செய்கிறாங்க, நிறைய பேர் அதிகமாக பேசுறதில்லை. பேசுகிறா தப்பாயிடுமோ, நம்மளை வந்து கெட்டவன் முத்திரை குத்துருவானோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசாததுனால இன்னைக்கு பெரிய வம்புல மாட்டிக்கிறாங்க. நம்மளுடைய ஜான் ஜெபராஜும் அவருடைய மனைவி ரீமா ஷெர்லினும் இந்த மாதிரி தான் பேச வேண்டிய நேரத்தில் பேசுறது கிடையாது. இப்போ ரீமா ஷெர்லின் வந்து அவருடைய john jebaraj மேலே பல குற்றங்களை சொல்கிறாங்க. அதனால அவர் சைலண்டாக இருந்துட்டார். அதனுடைய விளைவுகள் இப்போ நடக்குது. வாங்க, john jebaraj வந்து அந்த வீடியோவில் ஆடியோவில் என்ன சொல்றாரு நம்ம கேட்போம்.
என் மனைவி அங்கேருந்து எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு இருந்தா. இந்த ஆடியோ அவளும் கேட்பான்னு எனக்கு தெரியும். ரீமா, இவங்க எல்லாம் உனக்கு உதவி செய்யல, உன் வாழ்க்கையை கொண்டிருக்காங்க, உன் ஃபியூச்சர் அழிச்சிருக்காங்க மட்டும் புரிஞ்சுக்கோ. நீ உன்னை குறிச்சோ உன் குடும்பத்தை குறிச்சோ நான் பப்ளிக்கில் ஒன்றும் தப்பாக பேச மாட்டேன். அதற்குரிய வரையறையை நீங்கள் தான் பாதுகாத்துக்கணும். அந்த லிமிட்டை நீங்கள் தான் காப்பாற்றிக்கிடணும். நீங்களும் ஒரு லிமிட்டை தாண்டி போனீங்கன்னா நானும் சில விஷயத்தை பேச வேண்டிய வரும். அது வரக்கூடாதுன்னு நான் ஜெபிக்கிறேன். இனிமேலாவது புரிஞ்சுக்கோ, நமக்கு ரெண்டு பேரும் நடக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் உள்ளே வந்து எவனோ ஒருத்தன் எவ்வளோ பெரிய கேம் விளாண்டு அசிங்கத்தை உண்டு பண்ணி உன்னையும் நடுத்தல நிறுத்தியிருக்கான், என்னையும் அவன் துரத்தி துரத்தி சாவுக்கு நேராக ஓட வச்சிருக்கான். கர்த்தர் என்னை காப்பாற்றிருக்காரு. உனக்கு ஒரு விஷயம் புரியணும். இந்த பிரச்சனை நடக்கும்போது எந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும் அவனுக்கு முதல்ல தோன்றது செத்து போயிடலான்னு. எனக்கு கிட்டத்தட்ட 4-5 முறை தற்கொலை செய்கிற எண்ணம் வந்தது. டிப்ரெஷனில் இருந்தேன் 3 மாசமா, சாப்பிடலை, 9 கிலோ கம்மியாக நான் உடம்புல. பட் ஸ்டில் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் பிரசனத்தில் கொஞ்சம் ஜெபம் பண்ணேன். நீ நினைப்ப இவ்வளோ தப்பாக பண்ணிட்டு அதை பண்ணுற, ஒன்றும் இல்லை ரீமா, நம்ம ரெண்டு பேருக்கு தான் தெரியும் என்னென்ன தவறு நடந்துச்சுன்னு. என்னவா இருந்தாலும் அதை கர்த்தர் என்னை பார்த்துக்கிடுவார். மறுபடியும் சொல்கிறேன், உன்னை நான் பொது இடத்துல அசிங்கப்படுத்த மாட்டேன். நீயே ஒரு வந்து வெளியில் என்னை பற்றி தப்பாக சொன்னாலும் I will never open my mouth to tell the world who you are and I will never do that. Yeah.
I love my son.
John Jebaraj தன்னுடைய மனைவியையும் மகனையும் விட்டு இன்னைக்கு தனியாக இருக்கிறாரு. அதனால ரொம்ப வருத்தத்தோடு இருக்கிறார், ரொம்ப ஏக்கமாக இருக்கிறார். தன்னுடைய மகன் மீது ரொம்ப ஏக்கமாக இருக்கிறார். I love my son அப்படின்னு சொல்றார். இல்லாத எனக்கு இருக்காது. john jebaraj அவரோட குழந்தையோட அவ்வளோ அன்பா விளையாடி அவனுக்கு தேவையிலெல்லாம் அவர் பூர்த்தி செய்திருப்பார். மகனை தூக்கி விளையாடி இருப்பார், கொஞ்சம் இருப்பார். இப்போ என்னாச்சு, மகனை விட்டு பிரியிற ஒரு சந்தர்ப்பம் வந்தாச்சு. இப்போ எதனால வந்தது இதெல்லாம்? இதே ரீமா ஷெரின் அந்த எட்வின் ரூசோ தன்னுடைய கணவனை பற்றி தவறாக பேசும்போது அமைதியாக இருந்ததுனால வந்து வம்பு தான் இதெல்லாம். அன்றே எட்வின் ரூசோ காட்டின உடனே எட்வின் ரூசோ நீங்கள் செய்யறது தப்பு, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, என்னுடைய கணவர் வந்து ஏன் போட்டோ எடுக்கிறீங்க, ஏன் இந்த மாதிரி நீங்கள் இருக்கும் போதெல்லாம் போட்டோ எடுக்கிறீங்க, வீடியோ எடுக்கிறீங்க, அதை 4 பேர்கிட்ட காட்டுறீங்க, அது ஒரு பெரிய பிரச்சனையாகி எங்களை பிரிக்க பார்க்குறீங்க அப்படின்னு ரீமா ஷெரின் அங்கேயே சொல்லியிருந்தாங்களான்னா கதை முடிஞ்சு போயிருக்கும். இன்னைக்கு john jebaraj வீட்டை விட்டு பிரியத்துக்கு ஒரு காரணமே இருந்திருக்காது. இங்க ரீமா ஷெரின் வந்து பேச வேண்டிய நேரத்தில் பேசுறதில்ல, பேச வேண்டிய பாயிண்ட்டை பேசாததுனால john jebaraj இன்னைக்கு வருத்தப்பட்டு இருக்கிறார். சாப்பிட்றதில்ல, 9 கிலோ குறைஞ்சிட்டு இருந்தார். திடீர்னு இந்த மாதிரி ஆகும்போது நான் john jebaraj நோட் பண்ணினே வருவேன். ஏன்னா அவர் ரொம்ப இந்த கண்ணெல்லாம் ஒட்டி போய் ஒரு ஜான் அந்த அந்த உருவமே நீர் உருக்குலைந்து போயிருக்குது. john jebaraj உடலே உருக்குலைந்து போயிடுது. ஏன் அப்படின்னு பார்த்தா இப்படி இவ்வளவு விஷயம் அவருக்கு வாழ்க்கையில் நடந்துக்குது. அவர் முழுமையாக ஒரு வீடியோ வெளியிடும் போது தான் இந்த இவ்வளோ பிரச்சனை அவர் வாழ்க்கையில் நடந்துக்குதா, இப்படியெல்லாம் john jebaraj ஃபேஸ் பண்ணியிருக்காரா அப்படின்னு நமக்கு வருத்தப்படுறோம். ஒரு சாதாரண மனுஷனுக்கு இப்படியெல்லாம் நடக்கணுமா? இப்போ பாருங்க, யாராவது இதை தாங்க முடியுமா? தாங்க முடியாது. சில பேர் தற்கொலைக்கு கூட இதை செய்துவாங்க. அந்த நிலைமை தான் john jebaraj போயிருக்கிறார். தோணும் அந்த மாதிரி. இப்போ john jebaraj மட்டுமல்ல, இப்போ நாம நம்ம வீட்டில் இருக்கிறோம்னா மனைவிகள் பேசும்போது இப்படிதான் இருக்கும். நம்மளை நம்ப வேண்டியவங்களே, நம்மளை ஆதரிக்க வேண்டியவங்களே, நம்மளை தேற்ற நம்மளை நம்மளை நம்ம வந்து ஒரு தேற்ற வேண்டியவங்களே இன்னைக்கு நம்மளை தேவையில்லாதவன் தூக்கி போடும்போது, கேவலமாக பேசும்போது நமக்கு வருத்தம் தான். இதே நிலைமை தான் எல்லாருக்கும், ஒரு வித்தியாசமும் கிடையாது. john jebaraj தற்கொலை என்ன வந்துருச்சுன்னா அது பெரிய ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. எல்லாருக்குமே அந்த எண்ணம் தான் வரும். ஏன்னா நம்முடைய நம்பிக்கைக்குரியவர்களே நமக்கு எதிராக நிற்கும் போது அந்த எண்ணம் தான் வரும். இந்த மாதிரி பேச வேண்டிய நேரத்தில் பேசுறது கிடையாது. அதனால இன்னைக்கு john jebaraj குடும்பம் பிரிஞ்சு போச்சு. நம்முடைய இப்போ இயேசு கிறிஸ்து வந்து இந்த பிரசங்கம் பண்ணுவாங்க, இயேசு கிறிஸ்துவை வச்சு, இயேசு கிறிஸ்து சிலுவை பாடுகளை வச்சு, இயேசு இவ்வளோ அடி அடித்தும் இவ்வளவு அவருடைய கொடுமைப்படுத்தியும் அவர் பேசாமல் இருந்தார், அவர் அமைதியாக இருந்தார். இந்த மாதிரி பிரசங்கத்தை நம்ம கேட்டுக்கிறோம். இதெல்லாம் கேட்டவங்க தான் இந்த மாதிரி ஆயிருது. என்ன, இயேசு கிறிஸ்து பேசாத இருந்தாரு, அதெல்லாம் நம்ம பேசாதே இருப்போம். இதுல இன்னைக்கு பேச வேண்டிய நேரத்தில் பாயிண்ட்டை பேசாததுனால இன்னைக்கு வீடு குடும்பங்கள் பிரிஞ்சு போகுது. பல பிரச்சனைகள் இன்னைக்கு பண இழப்பு, இதால் பண நஷ்டம், மன கஷ்டம், என்ன இதெல்லாம் சந்திக்க வேண்டியது இருக்குது. பிரிவுகள், ஒரு வளர்ச்சிக்கு தடை போடுற விஷயம் இதெல்லாம் நம்ம பேச வேண்டிய நேரத்தில் பேசாததுனால. அதனால தான் நான் எல்லா வீடியோவும் ஒரு டெய்லி ஒரு வீடியோவை போட்டுருக்கேன். பேச வேண்டியதை நமக்கு வர நம்ம சொல்ல வேண்டியதை இந்த வீடியோக்களை சொல்லி ஆகணும் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ போட்டுருக்கேன். முடிந்த அளவுக்கு, என்னால் முடிந்த அளவுக்கு. அதனால நம்ம செய்ய வேண்டியதை அந்த நேரத்தில் செஞ்சே ஆகணும், சொல்ல வேண்டியதை சொல்லி ஆகணும். அது யாராக இருந்தாலும், அது யாராக இருந்தாலும் தப்புனா தப்பு. அப்படி ஒரு அப்பாவாக இருந்தாலும், அம்மாவாக இருந்தாலும், மாமனாராக இருந்தாலும், அண்ணன் தம்பியாக இருந்தாலும் நம்ம பேச வேண்டிய நேரத்தில் பேசி ஆகணும். தட்டி கேட்க வேண்டிய தவிர தட்டி கேட்க வேண்டிய நேரத்தில் தட்டி கேட்கணும். ஏன்னா அதுபோல ரீமா ஷெரின் வந்து அமைதியாக இருந்துட்டாங்க. யாரு கணவனை நம்பாத அடுத்தவங்க பேச்சை நம்பி இன்னைக்கு ரீமா ஷெரின் தன்னுடைய வாழ்க்கையை இழந்துட்டார். john jebaraj ஒரு பக்கம் மனைவி பிள்ளைகளை பிரிந்து ரொம்ப வருத்தத்தோடு இருக்கிறார். ஏன்னா அவருக்கு வருத்தம் இல்லாத இருக்காது. ஒரு மனுஷன்னா இதெல்லாம் இருக்குதானே தெரியும். அசிங்கம், அவமானம், நிந்த எல்லாம் அவர் சுமந்துன்னு தான் சுத்தின்னு இருக்காரு. அவருடைய வேலையை செஞ்சுன்னு. ஏன்னா அவர் வேலையை தூக்கி ஓரமாக ஒதுக்கிட முடியாது. வயசு போய் நிற்குதுங்க, வயசு போய் நிற்குது, வாய்ஸ் போய் நிற்குது. வயசா வயசாக இந்த வாய்ஸ் கூட வராது, தடுமாறும், தள்ளாடும். ஏன்னா இந்த உலகத்தில் நம்ம செய்ய வேண்டியதை கட்டாயமாக செஞ்சே ஆகணும். அது நேரத்தோடு செஞ்சே ஆகணும். அந்த நேரத்தில் அது செய்யலைன்னா செய்ய முடியாது. இதோட john jebaraj வந்து என்னுடைய வீட்டுக்கு வாங்க, என்னுடைய வீட்டுக்கு வந்து என்னோட உட்காந்து நம்ம வீடியோ பேசுவோம். ஏன்னா எல்லா பிரச்சனையும் மக்களுக்கு சொல்லுவோம். அந்த ரீமா ஷெரீனும் வந்து உன்னுடைய மனைவியும் பிள்ளைகளும் வந்து சேரட்டும். அவர்களுக்கு அவருடைய விருப்பம் இருந்தால் வந்து சேர்ந்துக்கிட்டோம். நீங்களும் போய் சேரலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஒரு பொண்ணோட வந்து பேசிட்டா அதுக்கு இது ஊரறிந்த உலகறிந்த விஷயம் இது. என்ன இது வந்து ஒன்றும் பெரிய குற்றம், ஒரு ஒரு குற்ற செயல் கிடையாது. என்ன நம்ம வந்து ஒரு பொண்ணோட போய் பேசுறது செய்யறது அது நாலு பேருக்கு தெரியுறதெல்லாம் இது ஒரு பெரிய பாதிப்பு ஒன்றும் கிடையாது. எல்லாம் புரிஞ்சுக்குவாங்க. அதனால john jebaraj என்னுடைய வீட்டுக்கு வாங்க, நம்ம பேசுவோம், உலகத்துக்கு மக்களுக்கு ஒரு முடிவை தெரிவிப்போம். இந்த உங்களுடைய குடும்பமும் நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளும் சந்தோஷமா வாழ நாம வழிவகை செய்வோம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.